இப்போ ரோட்டில் நம்ம நார்மலாக நடந்து போயிட்டு இருப்போம், நம்ம கரெக்டான பாதை தான் போயிட்டு இருப்போம். ஆனால் எதிர்க்க வரக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேணே வந்து இடிச்சிட்டு ஏன்டா இடிச்சுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறது. துலா லக்னம், மீன லக்னம், இந்த ரெண்டு லக்னத்துக்கு வந்து எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வரும். இவங்க வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட கேஸ்ல வந்து மாட்டிப்பாங்க. ரெண்டாம் அதிபதியாக குரு வந்தோ இல்லை ரெண்டாம் பாவத்தில் குரு இருந்து அந்த ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தோடு தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ பண மோசடிலாம் பண்ணி அவங்க வந்து சிக்கிப்பாங்க. அதாவது ரிஷபம், சிம்மராசி எடுத்துக்கலாம், விருச்சிக ராசி எடுத்துக்கலாம், கும்பராசி எடுத்துக்கலாம். இந்த ராசிகள்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த ராசி இந்த பாவங்களாக அமையும் பட்சத்தில் அவங்க நீண்ட காலமாக அவங்க வந்து சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை, ஆயுள் தண்டனை இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டுரும். ஆனால் பரிகாரம் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை மாற்றிக்கலாம் நம்ம பட்சத்தில் அது நடக்காது.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிட ரீதியாக ஒருவர் யார் சட்ட சிக்கலில் சிக்குவார்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடர் பரத்கண்ணன் அவர்களை இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல, ஆனால் பிரச்சனைகள் என்னை தேடி தேடி வருது. நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு இருந்தால் கூட யார் மூலமாவது அந்த பிரச்சனைகள் எனக்கு தேடி வருது அப்படின்னு நிறைய பேர் பார்க்குறோம். ஒரு கிரகம் பாதிப்படைஞ்சிச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா, இல்லை ஜோதிட ரீதியாக இந்த காலகட்டங்களில் இவங்களுக்கு இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா சார். இப்போ வந்து இந்த சட்ட சிக்கல் சார்ந்த பிரச்சனை என்பது சாதாரண ஆள்லேருந்து மிகப்பெரிய பொலிட்டீஷியன்ஸு, பிஸ்னஸ்மேனு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய வேர்ல்டு ஓவராக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக நம்ம பிரிக்கலாம் அந்த சட்ட சிக்கல் சார்ந்த விஷயங்கள். ஒன்று, இவங்க சும்மா இல்லாமல் இவங்களே வாண்டா ஒரு பிரச்சனையை தேடி போய் அதுலேருந்து ப்ராப்ளத்தை சிக்கிக்குவாங்க. இல்லை இவங்க இவங்க சும்மா இருந்தாலும் இவங்களை பிரச்சனை தேடி வருன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி பிரிக்கலாம்னா லக்னபாவம் தான் எப்பவுமே எடுத்து நம்ம பார்க்கணும். லக்னபாவம் என்பது நம்மளை பற்றி சொல்லக்கூடியது, நம்ம என்னென்ன பண்ணுவோம், நம்மளுடைய செயல்பாடுகள் என்ன, இது போன்ற எல்லா விஷயங்களும் சொல்லக்கூடியது. லக்ன பாவத்தோடு ராகு கேது சனி இந்த மூன்று grahangal லக்ன பாவத்தோடு தொடர்பு பெற்றிருக்கும் போது, அதாவது இருக்கக்கூடிய இப்போ நவ grahangal இருக்குதுன்னா இருக்கக்கூடிய அனைத்து விதமான நெகட்டிவிட்டி என்பது ராகு கேது சனிக்கு என்பது சொல்லுவாங்க. அது காம குரோத மதம் முக மாச்சரியம் இது போன்ற ஆறு வகையான அந்த தீய குணங்களுக்கு இந்த ராகு கேது சனி அப்படின்ற விஷயம் சொல்லுவாங்க. அப்போ இந்த நம்மளுடைய நல்லது கெ அதாவது நல்லதும் கெட்டது எல்லாமே நம்ம கிட்ட தான் வருது, வெளியிலேருந்து நம்ம வருது. நம்மளுடைய செயல்பாடுகள் தான் ஒரு விஷயத்தை தீர்மானிக்கும். நம்மளுடைய திங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா நல்ல விஷயங்கள் நம்ம ஈர்ப்போம், நெகட்டிவாக இருந்துச்சுன்னா நெகட்டிவான விஷயங்களை தான் நம்ம ஈர்ப்போம். ஒன்று நம்மளை தேடி அட்ராக்ட் பண்ணுவோம், இல்லை நம்ம போய் போய் மாட்டிப்போம். ரெண்டு விதமான விஷயம். இப்போ லக்ன பாவத்தோடு ராகு கேது சனி இந்த மூன்று grahangal தொடர்பு தொடர்புனாலே லக்னாதிபதி ராகு கேது சனியோட சாரம் பெற்றோ, இல்லை சனியோட வீடுகளில் இருந்தோ, இல்லை சனியோட பார்வை பெற்றோ, இல்லை அந்த ஸ்தானங்களில் வந்து பரிவர்த்தனையோ இல்லை வந்து வர்க்கோத்தமோ ஏதோ ஒரு ஸ்தானங்களில் இந்த தொடர்பு என்பதை நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இது போன்ற விஷயங்கள் இருக்கும்போது இவங்க போய் ஒரு பிரச்சனை போய் வாண்டா போய் தேடி மாட்டிப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா இப்போ பகவதி படத்துல வடிவேல் வந்து போய் ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, தடுத்து விடுற போய் இவர் போய் மாட்டிக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனை இவர் பக்கம் திரும்பிடும். இது ஒரு விஷயம். அப்ப இவங்க போய் பிரச்சனை வாண்டா போய் மாட்டிக்கிறது. இதுவே ஏழாம் பாவம் என்பது நம்மளுடைய நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடியது ஏழாம் பாவம் என்பது. அப்ப இதுவே இதே கிரக தொடர்பு அது ஏழாம் பாவத்துல இருக்குதுன்னு வச்சுங்க, மற்றவங்க இவங்க சும்மா இருப்பாங்க, மற்றவங்க வந்து இவங்ககிட்ட பிரச்சனை பண்ணிப்பாங்க. இப்போ ரோட்ல நம்ம நார்மலாக நடந்து போயிட்டு இருப்போம், நம்ம கரெக்டான பாதை தான் போயிட்டு இருப்போம். ஆனால் எதிர்க்க வரக்கூடிய நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேணே வந்து இடிச்சிட்டு ஏன்டா இடிச்சுன்னு சொல்லி பிரச்சனை பண்றது எப்படி இருக்கும். ஆனால் அது ஏழாம் பாவத்தில் இந்த ராகு கேது சனி தொடர்பு இருக்கும்போது இது போன்ற ரெண்டு விதமாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இது ஒரு வகை. இது நம்ம லக்ன அடிப்படையும் பிரிக்கலாம். அதாவது பன்னிரெண்டு லக்னங்கள் இருந்தாலும் எந்த லக்னக்காரர்களுக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்குது, பாதிப்பு இல்லைன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லா லக்னக்காரர்களும் பாதிப்பு என்பது சட்ட சிக்கல் வந்து அனுபவிக்கிறாங்க தான். ஆனால் குறிப்ப குறிப்பிட்ட ஒரு மூணு லக்னம் என்பது இருக்கும். அதாவது கடக லக்னம், விருச்சிக லக்னம், மீன லக்னம். இந்த மூணு லக்னக்காரர் இருக்கான்னு வச்சுங்க. ஏன்னா காலபுருஷ அடிப்படையில் மேஷ ராசிக்கு நாலு எட்டு பன்னிரெண்டாம் ராசிகளாக இது வர்றதுனால இந்த லக்னக்காரர்கள் அதிகமாக பாதிப்பு என்பது ஏற்படுறாங்க. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை வந்து விலை கொடுத்து வாங்குறதுன்ற விஷயங்கள். மற்ற லக்னக்காரர்களுக்கு ப்ராப்ளம் வரலையானா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து அவங்கள தேடி வரும்ன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதிகமாக பாதிப்படையக்கூடிய லக்னக்காரர்கள் கடகம், விருச்சிகம், மீனம், இப்படி நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் ஒவ்வொரு லக்னக்கார லக்ன அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க எந்த எந்த மாதிரியான பிரச்சனை அனுபவிப்பாங்கன்றதை முதற்கட்டமாக பார்க்கலாம். அடுத்த கட்டமாக பாவ அடிப்படையில் கிரக அடிப்படையில் லிங்க் பண்ணி நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக அடுத்த அடுத்த கட்ட கட்டமாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லக்ன அடிப்படையில் இப்போ மேஷ லக்னம் என்பது இருக்கு, அதே போல கன்னியா லக்னம் என்பது இருக்கு. எப்போதுமே ஆறாம் பாவம் என்பது சட்டம், அதாவது சிக்கல் சம்பந்தப்பட்ட கோர்ட்டு பிரச்சனை எல்லாமே ஆறாம் பாவத்தை குறிக்கக்கூடியது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் கோர்ட்டு கேஸ் தான். ஆனால் அது தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அதாவது ஒரு ப்ராப்ளம் ஏற்படும், அது வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போவோம். ஆனால் எஃப்ஐஆர் ஃபைல் ஆகுது, அதுலேருந்து வெளில வந்துருவாங்க. எப்படியோ தப்பிச்சு பேச்சுவார்த்தை மேலே வெளில வந்துருவாங்க. ஆனால் அந்த எட்டாம் பாவம் என்பது அந்த பிரச்சனையை வந்து பெருசு பண்ணிடும். எஃப்ஐஆர் ஃபைல் ஆகி கோர்ட் வரைக்கும் கேஸ் போய் அதன் மூலமாக அலக்கு அலக்கழிப்பு ஏற்பட்டு இது போல பல விதமான இன்னல்களை சந்திக்கக்கூடிய எட்டாம் பாவத்தின் காரகத்துவம். பன்னிரெண்டாம் பாவம் அதே போல தான். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பது ஒருத்தவங்களை பெரிய அளவுக்கு பிரச்சனை மாட்டி விட்டு கஷ்டப்பட வைக்கக்கூடிய தன்மைகளை கொண்டது. அப்ப இந்த பாவங்கள் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா அப்ப லக்ன பாவ அதாவது மேஷ லக்னம், கன்னியா லக்னம், இந்த லக்னக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதியாக செவ்வாய் என்பது வரும். அப்ப இவங்க எப்படிப்பட்ட பிரச்சனை அனுபவிப்பாங்கன்னா நில பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், அதாவது லேண்டை அபகரிப்பு பண்ணி அதில் ஏதாவது பிரச்சனை மாட்டிக்கிறது, இது போன்ற ப்ராப்ளம் இருப்பாங்க. வேற ஏதாவது அடிதடி, பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை, அதில் ஏதாவது கை கலப்பாய் அதில் ஏதாவது ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிறது, இது போன்ற வகையில் கோர்ட்டு கேஸ் என்பது ஏற்படும். இதுவே வந்து ரிஷப லக்னக்காரர் இருக்காங்க, சிம்ம லக்னக்காரர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு லக்னக்காரங்களுக்கும் எட்டாம் அதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு என்பது வரும். இவங்க எது போன்ற பிரச்சனை மாட்டுவாங்கன்னா, அதாவது கோயில் சார்ந்த கோயில் நிலத்தை அப அபகரிப்பு பண்றது, இது போன்ற விஷயங்கள், குழந்தை கடத்தல் சார்ந்த விஷயங்கள், இது போல ப்ராப்ளத்தை மாட்டிப்பாங்க. இதுவே வந்து மிதுன லக்னக்காரர் இருக்கிறாங்க, அதே போல வந்து இது கடக லக்னக்காரர் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு வந்து சனி வந்து எட்டாம் அதிபதியாக வரும். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே போல வந்து அடிதடி, கோர்ட்டு கேஸு, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணி மாட்டிக்கிறது, இதே போல வேற ஏதாவது ஸ்கேம், எம்எல்எம் ஸ்கேம், இது போன்ற விஷயங்களா இருக்கும். இல்லை நான் பணத்தை கொடுக்குறேன், அந்த மூன்று மடங்கா ரிட்டர்ன் ரெண்டு மாசத்துல கொடுத்துருவேன் கொடுத்துருவேன், இது மாதிரிலாம் சொல்லி ஏமாத்தி அதில் என்ன பணம் மாட்டி அதில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் சிக்கிறது, இது போன்ற பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க இந்த ரெண்டு லக்னக்காரர்களும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டா துலா லக்னம், மீன லக்னம், இந்த ரெண்டு லக்னத்துக்கு வந்து எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வரும். இவங்க வந்து பெண்கள் சம்பந்தப்பட்ட கேஸ்ல வந்து மாட்டிப்பாங்க. வேற ஏதாவது ரேப், மொலஸ்டேஷன் இது போன்ற பிரச்சனை போய் மாட்டி அதில் சட்ட சிக்கல் என்பதை அனுபவிப்பாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம், அந்த வந்து கும்ப லக்னம் என்பது இருக்கு. இந்த ரெண்டு லக்னக்காரர்களுக்கு புதன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக வரும். அதாவது இது எல்லாமே வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். இன்னும் நம்ம டீட்டெயிலாக ஜாதகத்தை அனலைஸ் பண்ணாதான் மற்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்போ இந்த ரெண்டு லக்னக்காரங்கள், விருச்சிக லக்னம், இது வந்து கும்ப லக்னம், அவங்க எட்டாம் அதிபதியாக புதன் வரும். அப்போ வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி பண்ணி இப்போ அவங்களோட இடமே இருக்காது, ஆனால் ஃபோன் அந்த டாக்குமெண்ட்டை மாற்றி அவங்க வந்து வித்துருவாங்க. அதன் ரீதியாக சட்ட சிக்கலை மாற்றுறது சுச்சுவேஷன். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு லக்னக்காரர்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக chandhiran வரும். எப்படி எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வரும்னு சொன்னோம், அதே போல் எட்டாம் அதிபதியாக chandhiran யாருக்கு வருதோ அவங்களுக்கு வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட கேஸில் மாட்டி இது போன்ற விஷயங்கள் பண்ணுறது. அதே போல் வந்து மகர லக்னம் அவங்களுக்கு எட்டாம் அதிபதியாக சூரியன் வரும். அப்போ டேரக்ட் கவர்மெண்ட்டுக்கிட்ட ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து அதில் வந்து முறைகேடு பண்ணி அதில் மாட்டிக்கிறது. அப்போ இது போன்ற பிரச்சனையை அனுபவிப்பாங்க. அப்போ பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் ப்ராப்ளம் என்பதை சொல்லியிருக்கிறேன். ஆனால் குறிப்பிட்டு அதில் அதிகப்படியாக பாதிப்படையக்கூடியது கடகம், விருச்சிகம், மீனம், இடம் சொல்லிக்கலாம் நம்ம.
இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து அவங்க அவங்களே டைரக்டாக பாதிக்கப்படுறது. இப்போ இன்டைரக்டாக பாதிக்கப்படுற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது எந்த லக்னக்காரர்களுக்கு நடக்கும்?
அதாவது இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்பது பிரச்சனை என்பது பெரிய அளவுக்கு இப்போ இன்டெரக்டாக மாட்டிக்கிறாங்களே அது போன்ற விஷயங்கள் கேட்குறீங்க. இது வந்து சுபகிரக தொடர்பு. இதுவே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பது சுபகிரகம் என்பது குரு, சுக்கிரன், இந்த chandhiran, புதன் இது போன்ற grahangal வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது இவங்க வந்து டேரெக்டாக அந்த பிரச்சனை போய் மாட்ட மாட்டாங்க. இன்டெரக்டாக வேற யாராவது மூலமாக. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க லோன் வந்து வாங்குவாங்க. அந்த லோன் அவங்க வாங்குவாங்க, அந்த சாட்சிக்கு ஏற்றி இவங்க போடுவாங்க. ஆனால் அவங்க லோன் கட்டியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க லோன் கட்டாத காரணத்துல சாட்சி நீ தானே போட்ட, உங்களுக்கு நோட்டீஸ் இருந்து அனுப்புவாங்க. இது போல் இன்டெரக்டாக மாட்டிக்கிறது. யாருக்கா ஒருத்தவங்களுக்கு வந்து சிபாரிசு பண்ணுவாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கூட தெரியாது. ஆனால் அவங்களுக்கு சிபாரிசு பண்ணி அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க, இவங்களை போய் மாட்டிக்கிறது. இது போன்ற விஷயங்கள் யாருக்கு ஏற்படும்னா இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் இவங்களை வந்து சுபகிரக தொடர்புகள் என்பது இருக்கும். அதாவது ஆறு சுப மூணு குறிப்பிட்ட grahangal லாம் நான் சொன்னேன். அந்த grahangal இருந்து அந்த ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதி அதே ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தோட தொடர்பு என்பது ஏற்படும் பட்சத்தில் இவங்களும் பிரச்சனை மாட்டுவாங்க. ஆனால் இவங்க இன்னசென்ட்டாக இருப்பாங்க, இன்டெரக்டான விஷயங்கள் என்பது மாட்டிப்பாங்க. இது போன்ற விஷயங்கள். ஆனால் இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையில சில பேர் வந்து கேட்பாங்க, இப்போ நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கும்போது கேட்பாங்க, சார் இது போல பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, இது வந்து பெரிய அளவுக்கு போகுமா, சிறைவாசம் இது போன்ற விஷயங்கள் அனுபவிக்க முடியுமா, அது போன்ற விஷயங்கள்லாம் கேட்பாங்க. யாரெல்லாம் இது போல ப்ராப்ளம் ஏற்பட்டு சில பேர் ஈஸியாக தப்பிச்சிருவாங்க. ஆனால் சில பேர் வந்து சிறை தண்டனை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எவ்வளோ பேர் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அது வந்து எப்படி நம்ம அனலைஸ் பண்றதுன்னா எட்டாம் பாவகம் பன்னிரெண்டாம் பாவகம் இந்த ரெண்டு பாவகத்தோடு, அதாவது சூரியன், குரு மற்றும் செவ்வாய் இந்த மூன்று grahangal வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் டைரக்டாக சொல்லக்கூடியது. சூரியன் என்பது ஆட்சியை குறிக்கக்கூடியது, குரு என்பது சட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செவ்வாய் என்பது அதே போல செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த மூன்று விஷயம் தான் ஒரு கவர்மெண்ட் என்பது ரன் ஆக முடியும். அப்போ இந்த மூன்று கிரகம் சம்மந்தப்பட்ட வகையில் அவங்களுக்கு வந்து ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி இருந்து அவங்களுக்கு வந்து இப்போ நடைமுறை தசா வரும்போது அவங்க வந்து பிரச்சனை, அதாவது டேரெக்டாக போய் சிக்கலில் மாட்டிப்பாங்க. அவங்கள சிறை தண்டனை சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை என்பது கொடுத்துரும். இல்லை அவங்க அது வரைக்கும் போகாமல் ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக சில பேர் தப்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ உங்க நம்மளை தொடர்பு கொண்டு கேட்கும்போது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கான சொல்யூஷன் தான் கேட்பாங்க. ஜோதிடர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அவங்க அவங்க கேட்கக்கூடிய கேள்வி அடிப்படையாக வைத்து இது போல் ப்ராப்ளம் ஏற்பட்டுச்சு சார், எனக்கு வந்து இது ஜெயில் டைம் இருக்கான்ற மாதிரி கேட்பாங்கன்னா அது அடிப்படையில் ஆமான்ற மாதிரி டேரெக்டாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னா அவங்க எட்டு பன்னெண்டு தசாபுத்தி தொடர்பு கொண்டு ஒரு டைம் நடக்குதுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சிக்கலாக எது வந்தாலும் நான் சாதிச்சுவேன், நான் கேஸ் கூட நான் ஹேண்டில் பண்ணி நான் கேஸ்ல மூலமாக நான் வெற்றி பெற்றுருவேன். அவங்க மேலே தவறு இருந்தாலும் அவங்களோட மனப்பக்குவமான மனோதைரியம் என்பது அந்த விதத்தில் அவங்க பேசுவாங்க. ஆனால் அவங்களுக்கு டைம் என்பது நல்லா நல்லா இல்லாத பட்சத்தில் அது போல் பேசி அவங்களோட ப்ராப்ளம் தான் சிப்ப சிக்குவாங்க. ஆனால் அப்போ ஜோ ஜோதிடர் என்ன பண்ணணும், ஒருத்தவங்களோட ஆறாம் பாவத்தின் கொடுப்பனையை வைத்து அவங்க வந்து எப்படி அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆலோசனை என்பது கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒரு ஆறாம் பாவம் இருக்குன்னு வச்சுங்க, ஆறாம் பாவகம் ரெண்டு மற்றும் பத்தாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கு. ஆறாம் அதிபதி ரெண்டாம் பாவத்திலேயோ இல்லை பத்தாம் பாவத்திலேயோ இருப்பதோ, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி ரெண்டு மற்றும் பத்தாம் அதிபதியோட பரிவர்த்தனையோ, இல்லை அந்த இடத்துல வர்க்கோத்துவம் பெற்றோ, இல்லை அந்த ரெண்டு மற்றும் பத்தாம் அதிபதியோட சாரத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸில் ஜெயிக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கும். இவங்க மேலே வந்து தவறு இருந்தாலும் சரி, தவறு இல்லைனாலும் சரி, ஆனால் அவங்க வந்து எப்படியாவது ஜெயிச்சுட்டு வெளில இருந்து வெளில வந்துருவாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சில டைம் அஞ்சு பதினோராம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்கும். அப்போ சமாதானமாக போகிறது தான் உங்களுக்கு நல்லது. அந்த சமாதானமாக போகிறத விட்டுட்டு நான் என்ன என் பக்கம் தான் நியாயம் இருக்குன்ற அடிப்படையில் அவங்ககிட்ட போய் போட்டி போட்டுக்கிட்டு நான் கேஸ் போட்டு ஜெயிச்சிடும் அப்படின்னு ஜெயிக்க முடியாது. அது அவங்களுக்கு நீ உங்கள் மேலே இன்னன்ஸ் நீங்கள் இன்னசென்ட்டாக இருந்தாலும் அவங்க தான் சக்ஸஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன். அப்போ அந்த ஆறாம் பாவத்தின் கொடுப்பனையை வைத்து எப்படி ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணணுன்றது தெரிஞ்சுக்கணும். சில பேருக்கு வந்து அதே ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தை, அதாவது மூன்று மூன்றாம் பாவத்தை தொடர்பு பெற்றிருக்கும். நீங்கள் ஏதாவது கொடுத்த விஷயங்கள் செட்டில்மெண்ட் பண்ணி பேச்சுவார்த்தை மூலமாக தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாவது பணம் கொடுத்தோ நீங்கள் வேற ஏதாவது விஷயங்கள் செட்டில்மெண்ட் பண்ணி அந்த கேஸை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குதுன்னா அது எப்படி நம்ம செட்டில்மெண்ட் பண்ணணுன்ற ஒரு ஒரு அமைப்புகளை அவங்க ஜாதக ரீதியாக பார்த்து அதன் அடிப்படையில் அந்த ஆலோசனை கொடுக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த ப்ராப்ளத்தில் வெளில என்பது வந்துருவாங்க.
சட்ட சிக்கல் அப்படிங்கிறதே வந்து லக்னம் ரீதியாக தான் சொல்கிறீங்க. ஆனால் கிரகம் சம்மந்தப்பட்டது தானே. ஒரு கிரகம் ஒரு பெயர்ச்சி அடைகிறப்ப இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு என்னென்ன grahangal மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படும்?
இது வந்து grahangal அடிப்படையில் பாவங்கள் அடிப்படையில் நம்ம லிங்க் பண்ணி பார்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ ரெண்டாம் பாவகம் என்பது பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ ரெண்டாம் அதிபதி யாருக்கெல்லாம் கெட்டு இருக்கிறதோ, அதே போல் வந்து குரு என்பது தனக்காரகன். ரெண்டாம் அதிபதியாக குரு வந்தோ இல்லை ரெண்டாம் பாவத்தில் குரு இருந்து அந்த ரெண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தோடு தொடர்பு யாருக்கெல்லாம் இருக்கோ பண மோசடிலாம் பண்ணி அவங்க வந்து சிக்கிப்பாங்க. பண மோசடினா சுய உதவி குழு என்பது நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அங்கே இரு அந்த மெம்பர்ஸுக்கு வந்து லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு லோனை வாங்கிப்பாங்க. ஆனால் அந்த அந்த மெம்பர்ஸுக்கு லோனை கொடுக்க மாட்டாங்க, இவங்களும் லோன் அடைக்க மாட்டாங்க. அந்த மெம்பர்ஸ் என்பது பாதிப்படைவாங்க. அது போன்ற விஷயங்கள் பண மோசடி பண்ணி பண்ணுறது, இல்லை வந்து காசை வாங்கிக்கிட்டு அந்த காசை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை நகையை வாங்கிட்டு இந்த நகையை வந்து நான் பணமாக மாற்றி இல்லை ட்ரேடிங்கில் மற்ற விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உனக்கு வந்து நான் பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பணத்தை வந்து அவங்க அந்த நகையை வந்து அபக அகபரி அகபரிப்பு பண்ணி போயிடுறது. இது வந்து ரெண்டாம் அதிபதி கெட்டு இருந்தோ குரு கெட்டு இருந்தோ இருக்கும் பட்சத்தில் இது போன்ற ப்ராப்ளத்தை என்பதை அனுபவிப்பாங்க. இதே பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம் மூன்றாம் அதிபதியோ கெட்டு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஃபோர்ஜரி பண்ணி மாட்டிக்கிறது, இல்லை இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீரவ் மோடி கூட கேஸ் கூட இருக்குன்னு வச்சிங்கன்னா அவங்க இதே போல தான் அந்த உறுதிமொழி பத்திரங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டா இல்லீகலாக வந்து அந்த பிஎன்பி பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள் கிட்ட வாங்கி லஞ்சம் கொடுத்து வாங்கி அது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக அவர் வந்து லோன் வாங்குறதுக்காக இன்டெரக்டா இல்லீகலாக இந்த விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே மூன்றாம் இது போன்ற விஷயங்கள், அதாவது டாக்குமெண்ட் இது ஃபோர்ஜரி பண்ணி இது போன்ற விஷயங்கள் மாட்டி அதில் சட்ட சிக்கல்ல அனுபவிச்சு நாடு விட்டு நாடு போகிறது, இல்லை வந்து ஊர் விட்டு ஊர் போகிறது, இது போன்ற ப்ராப்ளம் என்பது அனுபவிப்பாங்க. இதுவே வந்து நான்காம் பாவம் சில பேருக்கு கெட்டு இருக்கும். நான்காம் பாவம் செவ்வாய் கெட்டு இருந்துச்சுன்னா இது கெட்டு இருந்தாலே அந்த நான்காம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு, செவ்வாய் என்பது ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவத்தோட தொடர்பு. நிலப்புக நிலப்புகாரர்கள் நிலப்புகார்கள்லாம் ஏதாவது லேண்டை வந்து மற்ற இவங்களை பேரில் ஏறி மா மாற்றிக்கிறது, இல்லை யாராவது தகராறு ஏற்படுறது, சின்ன த சண்டையாக கூட இருக்கும். ரோட்டில் போயிட்டே இருப்போம், யாராவது ஆக்சிடென்ட் பண்ணி நடந்துடும், அது பெரிய பிரச்சனை சில டைம் போயிடும். எல்லாமே வந்து செவ்வாயின் காரகத்துவம் தான். அப்போ நான்காம் அதிபதி செவ்வாய் கெட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போல் அடிதடி, நில நிலத்தகராறுகள் இது போன்ற விஷயங்களை மாட்டிப்பாங்க. இல்லை சகோதர சண்டை இது போன்ற பிரச்சனை மாட்டி சிக்கல் என்பது ஏற்படும். இதுவே ஐந்தாம் அதிபதி கெட்டு இருந்து அதே போல் சுக்கிரன் கெட்டு இருக்குதுன்னா ஐந்தாம் பாவம் என்பது ஏதாவது ட்ரேடிங்கு. இப்போ ட்ரேடிங்கில் ஏதாவது நிறையா லூப் ஹோல்ஸ்லாம் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹர்ஷத் மேத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸ் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்பது மாட்டிக்கினாரு. அப்போ அந்த ட்ரேடிங்கில் ஏதாவது இல்லீகலாக ஒரு விஷயம் பண்ணி மாட்டிக்கிறது, இல்லை வேறு ஏதாவது வந்து லாட்ரியில் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ஏதாவது பணத்தை விட்டு இல்லை வேறு ஏதாவது இல்லீகலாக ஏதாவது விஷயங்கள் பண்ணி மாட்டிக்கிறது. ஐந்தாம் பாவம் என்பது இது போல் வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்களே சொல்லக்கூடியது. இது வந்து காமம், பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லக்கூடியது. அதில் ஏதாவது தவறு பண்ணி மாட்டிக்கிறது. அதே போல் சுக்கிரனு கேட்டு இருக்கக்கூடிய தருவாயில் இது போல் ப்ராப்ளத்தை மாட்டிப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நடைமுறையில் கூட போயிட்டு இருக்கு, இந்த காசின்னு ஒருத்தர் கூட மாட்டிக்கிறது. இப்போ நிர்மலா தேவி கேஸ் கூட போயிட்டு இருக்கும் பார்த்தீங்க. நம்ம வெட்டி கொடுக்கல, ஆனால் இது போல பிரச்சனை என்பது மாட்டிப்பாங்கன்றது நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதே போல் ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி கெட்டு இருந்து இருக்கும் பட்சத்தில் அவங்க டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது போட்டி பொறாமையினால, வேற ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா சட்ட சிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, இல்லை அடிதடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. எதிரிகள் என்பது ஆறாம் பாவத்தின் காரகத்துவம். இவங்களுக்கு போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதன் ரீதியாக ஒரு தகராறு ஏற்பட்டு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்பது மாட்டிக்கிறது. இல்லை போல ஏழாம் பாவம் என்பது கெடு கெடும் பட்சத்தில் ஆறாம் பாவம் என்பது இன்னொரு விஷயம் சொல்லலாம். இல்லை லோன்ஸ்லாம் வாங்கி வந்து மாட்டிக்கிறது, இல்லை வேற ஏதாவது லோன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்கிற விட வாங்கி கொடுக்காம இவங்களே வந்து அதை அப அப அபகரிப்பு பண்ணி அதில் போய் மாட்டிக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இது ஏழாம் பாவம் என்பது பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அப்போ இந்த தொழில் காரகன் என்பது சனியை நம்ம எடுத்து நம்ம எடுத்துக்கலாம். அப்போ ஏழாம் அதிபதி கெட்டு இருந்தாலோ அவங்களுக்கு வந்து ஏதாவது பார்ட்னர்ஸ், ஏதாவது மூணு பேர் வந்து பார்ட்னர்ஸாக இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு வருஷம் முன்னாடி நம்மளை ஒருத்தர் தொடர்பு கொண்டு பேசினாங்க, ஒரு பெண்மணி தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அக்கா தங்கச்சி மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு வேலையின் காரணமாக அவங்க சொந்த ஊர் விட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்க. அவங்க என்ன சைனிங் அத்தாரிட்டி மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த க அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் கொரோனா டைம் பீரியட்ல நல்ல ப்ராஃபிட் வந்துச்சு. ஆனால் அந்த ப்ராஃபிட்டை வந்து இவங்க அக்கௌண்ட்டில் போடாமல் தனி அக்கௌண்ட்டில் டெவலப் பண்ணி அந்த கேஸை ஒரு கேஸ் என்பது வந்தாங்க. இவங்களுக்கு சாதகமான உங்களுக்கு சுச்சுவேஷன் வரும்னு சொல்லி அவங்க ஜாதகம் அனலைஸ் பண்ணி நம்ம சொன்னோம். அதே போல் வந்து அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் என்பது வந்துச்சு. அப்போ இந்த பார்ட்னர்ஸை ஏமாத்தி பண்ணுறது எல்லாமே ஏழாம் பாவத்தின் காரகத்துவம். இதே போல் எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் டேரெக்டாக கட்ட பஞ்சாயத்து பண்ணி மாட்டிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் வந்துடும். இதே ராகுவும் கெட்டு இருந்துச்சுன்னா கெட்ட பஞ்சாயத்து நில இது போன்ற புகார்கள்லாம் வந்து மாட்டிக்கக்கூடிய சுச்சுவேஷன். இதே ஒன்பதாம் அதிபதி கெட்டு இருக்கும் பட்சத்தில் வேற ஏதாவது பூர்வீக சொத்தை வந்து ஏதாவது இன்டெரக்டாக ஏதாவது ஏமாற்றி எழுதி வாங்கிக்கிறது, இல்லை அந்நிய செலவாணி மோசடி சம்மந்தப்பட்ட கேஸில் சிக்கிக்கிறது, இது போல விஷயங்கள்லாம் அந்த கேஸ்லாம் வந்துடும். இதே போல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதியும் இதே போல தான் தொழில் சார்ந்த பிரச்சனைகள். அதே போல் பதினோராம் பாவம் என்னும் பட்சத்தில் சங்கம், குழு, கூட்டம் இதெல்லாம் நிர்வகித்து அதில் ஆள் பிடிச்சி அதில் ஏதாவது அவங்க கிட்ட காசு வாங்கி அதில் போய் விஷயங்கள் மாட்டிக்கிறது. இல்லை பன்னிரெண்டாம் அதிபதி கெட்டு பன்னிரெண்டாம் அதிபதி கெடுறதுன்னா அந்த அதிபதி எட்டாம் பாவத்தில் ஆறாம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கும். இருக்கும் பட்சத்தில் வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, வேற ஏதாவது பணத்தை வாங்கி ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வந்து உனக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு தரேன்னு சொல்லி அதில் ஏதாவது ப்ராப்ளத்தை மாட்டிக்கிறது. இவ்வளோ பன்னிரெண்டு பாவங்களையும் அந்த கிரகத்தின் லிங்க் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன விதமான பிரச்சனை மாட்டுவாங்கன்றதை நம்ம சொல்ல முடியும்.
நான் அந்த அடிக்கடி சிறை செல்கிற நபர்களை நம்ம பார்க்க முடியுது இல்லையா? ஒன்று திருட்டு வழக்கில் அடிக்கடி சிக்குவாங்க, சண்டை சச்சரவுகள் அப்படின்னு அடிக்கடி போலீஸ் ஸ்டேஷன் போகிற நபர்களை பார்க்குறோம். இந்த போராட்டங்கள் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் சோசியல் ரிலேட்டடாக பண்ணி அதில் சிக்கிறவங்க, அவங்க அடிக்கடி சிறைக்கு போகிறவங்க. இந்த மாதிரி அடிக்கடி சிறை செல்கிற ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
இந்த இதில் மூணு விதமான கேட்டகரி நம்ம பிரிக்கலாம். சில பேர் அடிக்கடி சிறைக்கு செல்வாங்க, சோஷியல் சமூக சேவகராக இருப்பாங்க, ஏதாவது போராட்டம் பண்ணுறது போல போயிட்டு போயிட்டு வரக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சில பேர் ரவுடிஸே வந்து பார்த்தீங்கன்னா வேறு குண்டர் சட்டத்தில் போவாங்க, இருந்துட்டு மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணி உள்ளே போயிட்டு போயிட்டு வரக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. இல்லாவது வந்து இன்னசென்ட்டாக இருந்து உள்ளே போகிறவங்க ஒரு பக்கம், வேறு ஏதாவது தவறு பண்ணிட்டு உள்ளே போகிறவங்களும் அடிக்கடி போயிட்டு வரவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஜெயிலுக்கு போனாங்கன்னா ரொம்ப கால ரொம்ப காலகட்டம்லாம் இருப்பாங்க, ஆயுள் தண்டனை வரைக்கும் இருப்பாங்க. இப்போ வந்து இந்த இலங்கை தமிழ் சம்மந்தப்பட்ட கேஸில் கூட பார்த்தோம், பேரறிவாளன் இவங்களாம் வந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் அனுபவிச்சாங்க. இது போன்ற சுச்சுவேஷனு. சில பேர் வந்து சில விஷயங்கள் போயிட்டு அதுலேருந்து வெளில டக்குன்னு வெளில வந்துருவாங்க, அதுக்கப்புறம் அது சம்மந்தப்பட்ட விஷயமே அவங்களை வந்து தொடர்பு என்பது ஏற்படாது. இது போன்ற அமைப்புகள்லாம் யாருக்கு ஏற்படும்னா உபய லக்கணங்கள்லாம் இருக்குதுல்ல, அது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த நாலு லக்னம் என்பது யாருக்கெல்லாம் வந்து ஆறாம் அதிபதியாகவோ எட்டாம் அதிபதியாகவோ இல்லை எட்டாம் பாவமாகவோ ஆறாம் பாவமோ பன்னிரெண்டாம் பாவமோ யாருக்கெல்லாம் வருதோ, எந்த லக்னக்காரர்களுக்கு இந்த உபய லக்னங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் அமைகிறதோ அவங்களுக்கு அடிக்கடி சிறைக்கு போயிட்டு போயிட்டு வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துடும். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் சர லக்னங்கள்லாம் இருக்குது. மேஷ லக்னம், கடக லக்னம், துலா லக்னம், மகர லக்னம். இந்த லக்னக்காரங்கள் ஏதாவது ஒரு டைம் போவாங்க, ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவமாக இந்த சர லக்னங்கள் இந்த அமை அமைப்பு என்பது ஏற்பட்டுரும். அவங்க ஏதாவது ஒரு டைம் போவாங்க, அது ஏதாவது சில விஷயங்கள் அங்கே போய் இருந்துட்டு அதில் டக்குன்னு வெளில இருந்து வந்துருவாங்க. அதுக்காக சர லக்னம் என்பது நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய லக்னன்றதுனால ஏதோ ஒரு டைம் ஏற்படும், அதுலேருந்து எப்படியாவது வெளில வந்துருவாங்க அந்த கேஸ்லேருந்து. அதுக்கப்புறம் சிறைவாசம் சார்ந்த வகையில் எந்த ஒரு பிரச்சனையும் என்பது வராது. ஆனால் இந்த sthira lagnam என்பது நிலராசி, நிலைத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதாவது ரிஷபம், சிம்மராசி எடுத்துக்கலாம், விருச்சிக ராசி எடுத்துக்கலாம், கும்பராசி எடுத்துக்கலாம். இந்த ராசிகள்லாம் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த ராசி இந்த பாவங்களாக அமையும் பட்சத்தில் அவங்க நீண்ட காலமாக அவங்க வந்து சிறைவாசம் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை, ஆயுள் ஆயுள் தண்டனை இது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டுரும். அதாவது இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இந்த பாவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்திர ராசிகள் அமைந்து அந்த ராசி அதிபதி, அந்த ராசி அதிபதினா எந்தெந்த கிரகம் வரும், விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், அதே போல் வந்து கும்பராசிக்கு அதிபதி சனி, சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன், ரிஷப ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த அதிபதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அதே போல் ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி என்பது வந்துடும். பாத பாதக மாரகஸ்தான தொடர்பு என்பது வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைமாக ஏதோ ப்ராப்ளத்தை சிக்கிட்டு என்ன இன்னசென்ட்டாக இருந்தாலும் சரி, அவங்க நிரபராதியாக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் உண்மையிலேயே வந்து அவங்க தவறு பண்ணியிருந்த பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அதாவது இந்த லாங் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா சிறைவாசம் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும்.
இப்போது நாம் டைரெக்டாக ஒரு பிரச்சனையில் இறங்குறோம், அதனால சிறை செல்றதுக்கோ இல்லை கோர்ட்டு கேஸ்ன்னு அலைகிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம தான் அதை பண்ணுறோம், அதுக்கு உண்டானதை நம்ம அனுபவிச்சாகணும். சம்மந்தம் இல்லாமல் வெளியிலேருந்து ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிறப்போ இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னா இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
அதாவது பரிகாரங்கள், இந்த பிரச்சனை என்பது ஒருத்தவங்க அனுபவிச்சே ஆகணும், ஓகேங்களா. யாரையும் எதையும் நம்ம வந்து தப்பித்து என்பது போக முடியாது அப்படின்னு நினச்சிட்டா இப்போ எந்த ஒரு ஒரு அக்யூஸ்ட் என்பது ஜெயிலில் என்பது இருக்க மாட்டான். அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு பரிகாரம் பற்றி வெளில வந்து பண்ணி வந்துடலாம். அப்போ எல்லா பிரச்சனையும் அவங்க அனுபவிச்சு அவங்க ஜாதக ரீதியாக அந்த கொடுப்ப ஜாதக ரீதியாக அவங்களுக்கு பாசிட்டிவான டைம் வரும்போது ஒரு ரிசல்ட் என்பது கிடைக்கும். ஆனால் பரிகாரம் பண்ணிட்டு ஒரு விஷயத்தை மாற்றிக்கலாம் நம்ம பட்சத்தில் அது நடக்காது. இப்போ ஜாதக ரீதியாக நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க ஜாதகத்தில் நவகிரகங்கள் எந்த கிரகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களுடைய அந்த கிரகம் கரெக்டாக ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கும் பட்சத்தில் ஆறாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பன்னிரெண்டாம் அதிபதியோட பார்வையோ சேர்க்கையோ இல்லை அந்த ஸ்தானத்தில் அமைந்தோ இல்லை சாரம் பெற்றோ இல்லை வந்து பரிவர்த்தனை பெற்றோ இல்லை வர்க்கோத்தமம் பெற்றோ இது ஏதோ ஒரு வகையில் அந்த கனெக்டிவிட்டி என்பது இருக்கணும்.
இருந்து நவகிரகத்தில் எந்த கிரகமாக இருந்தாலும் தசா என்பது வரும் பட்சத்தில், இப்போ சூரிய தசை என்பது ஆறு வருஷம், இப்போ ஆறு வருஷமா அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. இப்போ சுக்கிர தசை இருபது வருஷம், அப்போ இருபது வருஷமா சிறை தசை, ஏன்னா சுக்கிரன் லாங் பீரியடாக போகிறதுனால அது கெட்டு இருக்கும் பட்சத்தில் நீண்ட காலம் என்பது சிறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது கொடுத்துரும். சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா தசா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆனால் புத்தி மட்டும் வந்து பார்த்தா கெட்டு இருக்கும். சில வருடங்கள் என்பது உள்ள வருவாங்க, ஆனால் அந்த புத்தி முடிந்து தசா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்து அந்த புத்தி முடிந்து அடுத்த புத்தி வரக்கூடிய தருவாயில அந்த பிரச்சனை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் ரிட்டர்ன் என்பது வெளில வந்துருவாங்க. அப்போ அதுக்கான சொல்யூஷன் என்பது இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். பரிகாரம் பண்ணி இந்த ஒரு விஷயங்கள் பண்ணிட முடியாது. அப்போ அந்த புத்தி மாறும்போது அதுக்கான காலகட்டத்தில் நீங்கள் வெளில வந்துருவீங்க. உங்கள் ஜாதக ரீதியாக இது போல ப்ராப்ளம் இருக்கு, இந்த பிரச்சனை நீங்கள் இப்படி லாஜிக்கலாக ஹேண்டில் பண்ணுங்க. நீங்கள் அவங்கள போய் நீங்கள் தைரியமாக நேருக்கு நேர் என்ன போட்டி போட்டு கேஸ் நடத்தி ஜெயிக்க முடியாது. பேச்சுவார்த்தை மூலமாக ஏதாவது பணம் ஏதாவது விஷயங்கள் கொடுத்து அப்படியே தான் நம்ம வந்து பண்ணலாமே தவிர வேற ஏதாவது பரிகாரம் பண்ணிட்டு அவங்களாம் எதுவுமே அவங்க வந்து வெளில வரலான்ற மாதிரி பண்ணீங்கன்னா நாடு நாடாகவே இருக்காது.
இன்னைக்கு நிகழ்ச்சியில் கலந்துட்டு நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.